நாளைக்கு ஏஐ டெக்னாலஜி உலகத்தை கையில் எடுக்கும். அன்னைக்கு வெறும் கிறிஸ்தவனை மட்டும் அடிக்காது, அத்தனை பேரையும் அடிக்கும். இப்போ அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதியை நம்ம பார்க்க போறோம். வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் 13:15.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அடுத்து என்ன செய்ய போகுது? மிருகத்தின் சொரூபம் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக. அப்ப சிலை என்ன செய்ய போகுது? இப்ப தன்னை என்ன பண்ண போகுது? வணங்க சொல்ல போகுது. எல்லாரும் அதை வணங்குறதுன்னா அப்ப அந்த சிலை யாரு? எல்லாரும் அதை வணங்கணும்னா அப்ப அந்த சிலை யாரு? கடவுள் இடத்துக்கு வரணும். நேபுகாத்நேச்சர் ஒரு சிலையை வச்சார், 3ஆம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில். எல்லாரும் வணங்கணும்னு சொன்னார். வணங்காத எல்லாரும் யாரு? சிலையை வணங்காதவங்களெல்லாம் யார் கொலை பண்ணுது? அந்த சிலையை வணங்காதவங்களை யார் கொலை பண்ணது? நேபுகாத்நேச்சார் கொலை பண்ணார், தூக்கி நெருப்புல போட்டார். ஆனால் இந்த தடவை யாரும் கொலை பண்ண போறதில்ல, சிலையே கொலை பண்ண போகுது. அப்படின்னா சிலை எந்த ஸ்தானத்துக்கு வரப்போகுது? கடவுள் ஸ்தானத்துக்கு வரப்போகுது. கடவுள் ஸ்தானத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சிலை கடவுள் ஸ்தானத்துக்கு முந்தின ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. கவனிங்க, இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் சிலை பாஸ்டராக மாறிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த சர்ச்சில் அவர் தான் பாஸ்டர். அது Message கொடுக்குது. இதோ இது ஆள் கிடையாது, உண்மையான ஆள் கிடையாது, பாஸ்டர், சர்ச் பாஸ்டர். அதுவே Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அதுவே Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Protestant church, Lutheran Protestant church, Germany. அங்கே இருக்கு பாருங்க. இதுக்கு பேர் சாட் ஜிடிபின்னு பேர். சாட் ஜிபிடி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாஸ்டருக்கு பதிலாக சர்ச்சில் ஏஐ டெக்னாலஜி கொண்டாந்தாச்சு, ரோபோட்டை. அதுக்கிட்ட இந்த வாரம் நீ ஒரு செய்தி கொடுத்துருன்னு சொன்னால் அதுவே Message ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உள்ள மொத்த பைபிளையும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டோர் பண்ணியாச்சு. என் பைபிள்னா எப்படி? இப்போ நாம தமிழ் பைபிள் படிக்கிறோமா? ஒரு சிலர் இங்கிலீஷ் பைபிள் படிப்பாங்க. அவங்க என்ன படிப்பாங்க? ஒரு வேர்ஷன் கேஜேவி, என்கேஜேவி, ஒரு சிலர் 2-3 வேர்ஷன். இது அப்படி இல்லை, இது இங்கிலீஷில் இருக்கிற எல்லா வேர்ஷனும் அது உள்ள இருக்கு. அத்தனை வேர்ஷனையும் போட்டாச்சு. இப்போ அதுக்கிட்ட 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் செய்தி கொடுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் 30 செகண்டில் செய்தி ரெடி ஆயிரும்.
Message ready. 3 பாயிண்ட்னா 3 பாயிண்ட், 5 பாயிண்ட்னா 5 பாயிண்ட், 1 மணி நேரம் கொடுனா 1 மணி நேரம், 20 மினிட்ஸ் கொடுனா 20 மினிட்ஸ், எல்லாத்தையும் அது செஞ்சிடும். அதுவே சர்ச்சை நடத்திடும். இதுக்கு நடுவில் இது அந்த செர்மனுக்கு ஏற்ற 2 பாட்டு பாடுனா அதையும் பாடும், அதுக்கு ஏற்ற பாட்டு அது பாடும். இப்போ பாஸ்டர் இடத்துக்கு எது வந்துருச்சு? சர்ச்சில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் வந்துருச்சு. இப்போ இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிற டெக்னாலஜியை சில ஊழியக்காரங்க சில விசுவாசிங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு டிராபேக், அதை போயிட்டு வந்தவர் சொல்றாரு, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனால் அது பேசும்போது எங்களை அது தொடலை. அந்த வார்த்தை 300 பேர் போயிருக்கான் சர்ச்சுக்கு. எத்தனை பேர்? 300 பேர். ஆனால் என்ன சொல்றாங்க, நாங்கள் புதுசாக இருக்கேன்னு பார்க்க போனோம், ஆனால் அது பேசும்போது எங்களுக்குள்ள என்ன செய்யல, எதுவும் தொடலைன்றான். ஏன் தொடலைன்னா, இப்போ சபையிலிருந்து பேசும்போது பாஸ்டர் பேசல, பாஸ்டருக்குள்ள இருந்து ஆவியானவர் பேசுகிறார். ஆவியானவர் பேசும்போது ஆவியானவர் உங்களை தொடுறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துறார். அந்த உணர்த்துகிறது ஆவியானவர் தான். இப்போ அவங்க பாஸ்டருக்கு பதிலாக ஒருத்தரை வச்சுட்டாங்க, ஆனா ஆவியானவருக்கு பதிலாக வேற ஒருத்தரை வைக்க முடியாது. அவங்க டெக்னாலஜியை வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எல்லா சர்ச்சிலையும், கைவிடப்பட்ட சர்ச்சில் எல்லாத்துலேயும் பாஸ்டருக்கு பதிலாக இதான் இருக்கும். ஆனா இந்த இமேஜ் இருக்குல்ல, ஒரு அம்மா பேசுச்சுல, அதுக்கு பதிலாக எல்லாமே ஆன்டி கிரைஸ்டோட இமேஜாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஆன்டி கிரைஸ்ட் இமேஜ், அதுவே Message கொடுக்கும். வார வாரம் அந்த ஆன்டி கிரைஸ்டோடைய கொள்கைகளை சபையில பேசும். இப்போ நம்மால் ஆரம்பிச்சிருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ நாம சத்தியத்தை பேசுறோம்ல, இப்போ சத்தியம் பேசுற சபை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ செழிப்பின் உபதேசம்னு ஒன்று வருது, சாவாமைன்னு ஒன்று வருது, இப்போ உலகத்தாருடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் வருது. இப்போ நல்லா இருக்கிற சபைலாம் போயிடும், இவன்லாம் இருப்பான் இங்க. இப்போ இவன் நாளைக்கு என்ன பண்ணுவான், அந்திகிறிஸ்துவோடைய உபதேசத்தையும் பேசுவான் சபையில. அந்திகிறிஸ்து என்ன சொல்ல போறான், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன். இவங்க ஆல்ரெடி இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாதி பேர் ஆல்ரெடி இயேசுவின் பேர்ல அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருகைக்கு பின்னாடி இவங்க அந்திகிறிஸ்துக்கு ஊழியம் பண்ண தொடங்கிடுவாங்க. இப்போ அதுக்கான முயற்சி எல்லாரும் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த இடத்துக்கு இது வந்துருச்சு. இதோடைய அடுத்த வேர்ஷன் என்னவா மாறப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டர் ரெடியா? இப்போ இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவர் என்ன சொல்றாரு பாருங்க, சவுண்ட் வைங்க.
Gutenberg printed the Bible in the middle of the 15th century. The printing press printed as many copies of the Bible as Gutenberg instructed it, but it did not create a single new page. It had no ideas of its own about the Bible. Is it good? Is it bad? How to interpret this? How to interpret that? AI can create new ideas.
என்ன சொல்றாரு தெரிஞ்சா?
பைபிள் முதலாம் செஞ்சுரியில் எழுதப்பட்டது, ரொம்ப பழசு. அதில் எல்லாமே பழசாக இருக்குது, ஒன்று கூட இன்னைக்கு உள்ளதுக்கு புதுசாக இல்லை. நாம் இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு பைபிள் எழுதணும்னா புது பைபிள் கிடச்சிரும். சொன்னவர் யார் தெரியுமா? வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரமுடைய CEO, உலக பொருளாதாரத்தினுடைய சந்தையினுடைய மிக முக்கியமான ஆள். அவர் சொல்றாரு, நியூ பைபிள் எழுதுங்க. யாரை வச்சு எழுதுங்க? இந்த ஏஐ வச்சு எழுதுங்க. அப்போ பாஸ்டர் ரெடி. வருகைக்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்? ஏஐ பைபிள் வந்துடும். ஏஐ பைபிளில் எங்கெங்கெல்லாம் இயேசுநாதருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. இப்போவே தூக்கிட்டாங்க. இப்போவே புது பைபிள்லாம், புது இங்கிலீஷ் வெர்ஷன் NIV ESVலாம் அப்போஸ்தலர் 8:36 இருக்காது. இயேசுவை தேவன் என்று குமாரன் என்று விசுவாசிக்கிறேங்கிற வசனம் NIV ESVல இருக்காது. KJVலையும் NKJVல மட்டும்தான் இருக்கும். அடுத்து கெட்டு போனதை ரட்சிக்கும்படி மனுஷகுமாரன் வந்தார்னு இருக்குல்ல, அது இருக்காது. அடுத்து 6ஆம் அதிகாரம் மத்தேயு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே, அது இருக்காது. கிட்டத்தட்ட டோட்டல் பைபிள்ல இருந்து 300 வசனத்தை இந்த மாதிரி கொஞ்சமாகவும் அரைகுறையாகவும் முழுசாகவும் தூக்கி இருக்கிறாங்க நியூ வெர்ஷன்ல. நான் சொல்றதை நீங்க போய் இந்த 3 வசனத்தை போய் செக் பண்ணி பாருங்க. NIV ESVல இருக்காது, வசனம் இருக்காது. 35 இருக்கும், 37 இருக்கும், 36ன்ற இடமே இருக்காது. நீங்க அப்படி வரிசையா படிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா 36 மிஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. கீழே ஒரு அண்டர்லைன் போட்டு 36 அதை நாங்கள் எடுத்துட்டோன்னு கீழே போட்டிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்த வேர்ஷனில் அது இல்லை, தூக்கிட்டோன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நான் சொல்கிற NIV ESVல. இன்னும் அடுத்து என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக அந்தி கிறிஸ்துவ வச்சு ஒரு பைபிள் எழுதிடுவாங்க. போதிக்கிறதுக்கு பாஸ்டர் ரெடி, சொல்றதுக்கு வசனம் ரெடி. அன்னைக்கு பைபிள் வசனம் சொல்லுது, ஆமோஸ் 8:11, ஒருவரும் மன்னிக்கணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். இப்போ பஞ்சகாலம் வரப்போகுது. இப்போ அதுக்கான ஸ்டார்டிங் தான் நம்மால வசனம் பேசுறதை நிறுத்தி இருக்கிறான். நிறைய ஊழியக்காரன் துணிகரமா சொல்றான், எங்க மீட்டிங்ல வசனம்லாம் கிடையாது, ஒன்லி பாட்டு தான். துணிகரமா சொல்றாங்க. அதான் சொல்றேன், சபையில வசனம் தான், அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் பாட்டு. ஆராதனை கர்த்தருடைய வார்த்தைக்கு உதவி செய்வது. எதுக்கு முன்னாடி ஆராதனை வைக்கிறோம்? நீங்க வசனத்தை நல்லா கேட்கறதுக்கு, உங்களை ரெடி பண்றதுக்கு தான் ஆராதனை வைக்கிறோம். வசனமே இல்லாம வெறும் ஆராதனை வச்சு என்ன பண்றது? இன்னைக்கு கடைசி காலம், வசன பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பீரியட்ல பைபிளே மாத்தி எழுதிடுவாங்க. கடைசியாக அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நியூ காட் உருவாக்க போறாங்க. வாசிங்க தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:37.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்,
இந்த வசனத்தை நல்லா கவனிங்களேன். அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்,
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுளையும் அவன் மதிக்க மாட்டான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு அவங்க எதிரி இவங்க எதிரி அவங்க அந்த கடவுள் இந்த எதுவுமே கிடையாதான். அவன் சொல்றான் எந்த தேவனையும் மதியாமலும்
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி,
தன் பிதாக்கள் அறியாத ஒரு
இதான் ரொம்ப முக்கியம், தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான்.
தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் இரத்தனங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான்.
அப்ப நியூ காட் வரப்போகுது. அந்த காட் இதுவரைக்கும் உலகத்திலேயே இல்லாத காடு, பிதாக்கள் அறியாத தேவன். இது வரைக்கும் உலகத்தில் நீங்க யோசித்து பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காடெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கிரேக்க காடு, சீன காடு எல்லாத்தையும் பார்க்குறோம். நமக்கு தெரியாத ஒரு நியூ காடு வரப்போகுதுன்றான். அந்த காடு வேற யாரும் இல்லை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உருவாக்கப்பட்ட ஹியூமனாய்டு காட், அந்தி கிறிஸ்துவை போலவே இருக்கிற மிஷின் காட், சுயமாய் யோசிக்கிற காட். இப்போ அந்த மிஷினுக்கு, அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு என்ன பண்ணியிருப்பாங்க? உலகத்தில் இருக்கிற எல்லா வேதத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஒன்லி பைபிள் கிடையாது, பைபிள் இருக்கட்டும், மற்ற மதங்களுடைய வேதங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டு கமெண்ட்ரிஸு உலக இப்போ நம்மளை எடுத்துக்கோங்க, என்ன எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. நான் வந்து பைபிள், தமிழ் பைபிள் படிக்கிறேன். எனக்கு தமிழ் பைபிளில் ஓரளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு தான், மொத்தம் தெரியும்னு யாருமே சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற மொத்த வசனத்தையும் அப்படியே எழுத்துக்கு எழுத்துக்கு சொல்கிறவங்க நம்மள யார் இருப்பாங்களோ ஒரு ஆள் இருந்தால் சந்தோஷம். இது இவ்வளவே நமக்கு தெரிஞ்சது. இப்போ என்னால் தமிழ் பைபிள், இங்கிலீஷ் பைபிள், அதில் இருக்கிற ஒரு 16 வேர்ஷன், அது இல்லாமல் மற்ற வேதங்கள், அவங்கள பற்றின புத்தகங்கள், இது இல்லாமல் இதை சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இவ்வளவும் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் ட்ரில்லியன் டேட்டாஸ் அத்தனையும் ஒரு ஆளுக்குள்ள இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஆளுக்குள்ள இருந்தா அப்படி ஒரு மிஷின் உருவாக்கி இருக்கிறாங்க, உருவாக்கியாச்சு. இப்போ அது எல்லா இன மக்கள் வந்து கேட்கும் போதும் அவங்க வேதத்திலேருந்து அதுக்கு பதில் சொல்லும். இப்போ நம்ம காடு கிட்ட போய் நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவர் நம்ம ஆவியோட பேசுகிறாரு, ஆத்மாவோட பேசுகிறாரு. நாம அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனில் வரோம். எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க நேரடியா? சர்ச்சில் பாஸ்டர் பேசினது இல்லை, பைபிள் வாசிக்கும் போது இல்லை, நான் கேட்கறது நேரடியா சாமுவேலே சாமுவேலே, சவுலே சவுலே, அந்த மாதிரி எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை நேரடியா கேட்டிருக்கிறீங்க?
ஒரு 4 பேர் கேட்டிருக்காங்க. நாமெல்லாம் இன்னும் வசனத்தின் வழியாகவும் தேவன் சபையில் பேசுறதுலாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜி, அங்கே ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைனா வெறும் சிலை இல்லை, அந்த அம்மா பேசிச்சே உட்காந்து அந்த மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கும். ஒருத்தர் போய் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை. அடுத்த செகண்டு அது ஒரு வசனத்தை எடுத்து சொல்லும், இந்த வசனத்தின்படி உனக்கு நல்லா இருக்கும் போ. இப்போ மனுஷனுக்கு கடவுளை நேராக என்ன செய்யல, பார்த்ததில்லை. மனுஷ சத்தத்தை கடவுள் சத்தத்தை அவன் இப்போ இது ரெண்டையும் யார் சாட்டிஸ்ஃபை பண்ண போறா? இது சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது. அதனால எல்லா ஜனங்களும் அதை என்ன செய்ய போறாங்க? ஏற்றுக்கொள்ள போறாங்க. ரெண்டாவது, உலகமும் அதனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அது சொல்றபடி நடக்கும். அக்கினி இறங்குனா இறங்கும், அற்புதம் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக அத்தனை பேரும் அதை கடவுளாக ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். இப்போ அந்த பைபிள் சொன்ன தானியேல் 11:37 பிதாக்கள் அறியாத தேவன் ரெடியா இருக்கு. இப்போ அவங்களுக்குரிய வேதத்தை எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஜனங்களும் நம்ப தயாராயிட்டாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தனையும் ரெடி. இவ்வளவும் இருந்து இது இல்லை ஏன் இன்னும் ஆக்டிவேட் ஆகாம இருக்கு தெரியுமா? ஒரே ஒரு ரீசன் தான். இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நம்மளை கர்த்தர் நிமிர்ந்து பார்க்க சொல்லி இருக்கிறார். எப்ப சபை எடுத்துக்கொள்ளப்படுதோ, இந்த தேவன் இப்போ சபையை ஆளுகை செய்கிற தேவன் பரிசுத்த ஆவியானவர் எப்ப சபையை எடுத்துக்கிட்டு மேலே போறாரோ ஆட்டோமேட்டிக்கா இவர்கள் தேவன் பூமியை ஆளுகை செய்ய தொடங்கும். இப்போ அதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. சர்ச்சஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாஸ்டர்ஸ் வராங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பைபிள் வருது. இது எல்லாத்துலையும் செஞ்ச பிறகு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடு வரும். அந்த காடாக ஆன்டி கிரைஸ்ட் இருக்க போறோம். உங்களுக்கு தெளிவா ஆண்டவர் விளக்கி இருக்கிறார். இது எல்லாம் கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய சம்பவம், முடிவு காலத்தில் நடக்க வேண்டியது. இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து இப்போ உலகத்தை டேக் ஓவர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி, ரெடியா இருக்கிறாங்க. ஏன் இன்னும் டேக் ஓவர் பண்ணாம இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு காரியம்தான், சபை இன்னும் தடை செய்து கொண்டிருக்கிறது. தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. இப்ப சபை போனோம், ஏன் இன்னும் சபை போகாம இருக்குது? கர்த்தர் மணவாட்டி கிட்ட ஒரு பரிசுத்தத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மணவாளன் விரும்புகிற மணவாட்டியா சபை மாறினாதான் அந்த வருகையில போக முடியும். அதுவும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் கர்த்தர் கதவை தட்டுவார். என் புறாவே என் உத்தமியே கதவை திறன்னு. அதுக்கப்புறம் நேசர் போயிடுவார். அதான் ரகசிய வருகைக்கு சபை கதவை தட்டுறது. அதுக்கப்புறம் வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன்னு புதிய ஏற்பாட்டில் சொல்றார். அதுக்கப்புறம் தேவன் போயிடுவார். அதுக்கப்புறம் கதவை திறந்துக்கிட்டு சபை வரும். அது உபத்திரவ கால சபை வரும். வரும்போது வசனம் சொல்லுது, வழியிலே காவலர்கள் அவளை பிடித்து அடித்து அவளுடைய வஸ்திரத்தை உரிந்து கொண்டார்கள். இதெல்லாம் அடுத்து நடக்கும். அது உபத்திரவ காலம். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டுற சத்தம், இதுதான் அந்த தட்டுற சத்தம். இப்ப சபைக்கு முன்னாடி எல்லாம் வெளியரங்கமா இருக்குது. இதை கர்த்தர் சபைக்குத்தான் வெளிப்படுத்துகிறார்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் சபைக்கு தான் சொல்றார். சபை ஆயத்தப்படணும். நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆயத்தப்படணும், அடுத்து ஆயத்தப்படுத்தணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. போகும்போது ஆமா இப்படிலாம் நடக்குதா, இந்த அளவுக்கு வந்துருச்சு, ரொம்ப பயமா இருக்கு, அதுக்கு சொல்லலை உங்களுக்கு. இவ்வளவு தெரிஞ்சிருச்சு, இன்னும் எங்க சொந்தக்காரங்களுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படியாவது அவங்களுக்கு ஒரு தடவை சொல்லிடணும்னு ஜபத்தோட போகணும். நீங்க ஒரு பக்கம் ஆயத்தப்படணும், ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்தணும். நீங்கள் வருகையில போகும்போது உங்க கூட வரப்போகிறது பூமியில் இருக்கிற எதுவும் அல்ல, பூமியிலிருந்து நீங்கள் சம்பாதித்த ஆத்துமாக்கள் மட்டும் உங்களோடு கூட வரப்போகிறது. இந்த பூமியில நீங்க வச்சிருக்கிற எதுவும் உங்க கூட வரப்போறதே கிடையாது, ஆத்துமாக்கள் மட்டும்தான் வரும். அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் இந்த ஆத்துமாக்களுக்கு இதை சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்கள் பரலோகத்தில் உங்கள் சொத்து சேர்க்கப்படுகிறது. நம் கண்களுக்கு முன்பாக உலக வானத்தையும் பூமியும் டேக் ஓவர் பண்றவங்க வந்துட்டாங்க. வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்றவங்களும் வந்துட்டாங்க, பூமியை ஆளுகை செய்யறவங்களும் வந்துட்டாங்க. வருகையில சபை அப்படி போன உடனே வானத்தின் பொல்லாத சேனைகள் மொத்தம் பூமியில வந்து விழும். வானமண்டலத்திலிருந்து 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கு, எல்லாம் வந்து விழும். அதுக்கப்புறம் முழு பூமியும் 7 வருஷம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அந்த உபத்திரவ காலத்தில் சபை மனவாட்டி இருக்கக்கூடாதுன்னு தான் கர்த்தர் இவ்வளவும் சொல்லி கொண்டிருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு தடவைக்கு 6 தடவை கர்த்தர் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறார். உங்கள் சபையை கர்த்தர் நேசிக்கிறதுனால அதை சொல்றாரு. அதே நேரத்தில் யாருக்கு அதிகமாய் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகமாயும் கேட்கப்படும். எங்க சர்ச்சில் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டம் நடக்கும், நல்லா இருக்கும், நாங்கள் போவோம் 3 நாள், பெருமைக்கு இல்லை. உங்களுக்கு சொல்லப்படுவது எதுக்கு தெரியுமா? நீங்கள் மட்டுமல்ல, ஒரு சமாரிய ஸ்திரீ ஒரு கிராமத்தையே கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஒரு பிசாசு பிடிச்ச மனுஷன் விடுதலையானா ஒரு கிராமமே வந்து நிற்க வேண்டும். உங்கள் மூலமாக கர்த்தர் ஒரு பெரிய கூட்டத்தை அவருக்குள் கொண்டு வர விரும்புகிறார். இந்த கடைசி காலத்தில் கர்த்தருக்கென்று எழும்பி பிரகாசிக்கக்கூடிய மிக முக்கியமான கூட்டமாய் நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். எழுந்திருக்கலாமா? நம்ம எல்லாரும் நம்ம எல்லாம் எழுந்திருப்போம். எல்லா கண்களை மூடுவோம். 2 காரியத்துக்காக மாத்திரம் நம்ம ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். முதலாவது, உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். கிறிஸ்து இயேசுவின் வருகை எப்போ வேணாலும் சம்பவிக்கும். அது இன்னைக்கு இருக்க வாய்ப்பு இருக்கு, என்னைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு இருக்குமானால் சந்திக்கிற இடத்தில் நான் இருக்கிறேனா? என்னை பார்த்து ராஜகுமாரத்தி உள்ளார பூரண மகிமை உடையவள்னு ஆண்டவர் சொல்லுவாரா? வாய்ப்பு இருக்குதா? என்னை பார்த்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு உங்களை ஆராய்ந்து பாருங்க. வேற யாரும் உங்களை பத்தி சொல்ல வேண்டாம், உங்களை ஆராய்ந்து பாருங்க. நான் இயேசுவை சந்திக்கிற இடத்தில் இருக்கிறேனா? என்னை பார்த்து அக்கிரம செய்கைக்காரனேன்னு சொல்லிடுவாரா? இல்லைனா உண்மையும் உத்தமம் உள்ளவனேன்னு சொல்லுவாரா?
என்னை பார்த்து கோலை நீட்டி உனக்கு என்ன வேண்டும்னு கேட்பாரா? இல்லை வஸ்தி வேண்டாம், அவளுக்கு பதிலாக வேற ஒருத்தியை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாரா? நான் எந்த இடத்துல இருக்கிறேன்? நான் கிறிஸ்தவன், சபைக்கு வரேன், வார வாரம் கரெக்டாக அட்டன் பண்ணிடுறேன், தசமா காணிக்க கொடுக்குறேன், இதெல்லாம் பரலோகத்துக்கு போகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் கிடையாது. இது கர்த்தர் உங்களுக்கு சொன்னார்ன்றதுக்கான கீழ்ப்படிதல். ஆனால் உங்கள் உள்ளான மனுஷன் பூரணப்படுறது தான் பரலோகத்துக்கு போகிறதுக்கான குவாலிஃபிகேஷன். உள்ளான மனுஷனை ஆராய்ந்து பாருங்க, தேவனை சந்திக்கிற இடத்தில் இருக்கிறேனா இல்லைன்னா இன்னைக்கு ஒப்பு கொடுக்கறதான ஒரு நேரம். இன்னும் கர்த்தருடைய வருகை வரல, இது சரி பண்ணுறதுக்கு நமக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அது கண்களின் இச்சையோ, ஜீவனத்தின் பெருமையோ, மாம்சத்தின் இச்சையோ, அல்லது மாம்ச கிரியைகளோ, அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களோ, எது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருக்கு தெரியும். மற்றவங்களை பற்றின கவலை நமக்கு தேவையே கிடையாது. இது ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் நம்மளை சுத்திகரிக்கிறதான ஒரு நேரம். தேவனை அறியாமல் வெளியே இருந்துட்டு ஒருவேளை வருகை வந்துச்சுன்னா அவனுக்கு நியாயத்தீர்ப்பு வேற விதம். ஆனால் தேவனை அறிஞ்சு வந்து பரிசுத்தாவியை பெற்று இனி வரும் பலன்களை அறிந்து அதுக்கப்புறம் வருகையில் போலனா மீட்கப்படுவது கூடாத காரியம்னு எபிரேயர் சொல்லுது. எங்க தேவனுக்கு தூரமாக இருக்கிறோம், எதில் இருக்கிறோம், என்ன பார்க்குறோம் ஃபோனில், யாரும் இல்லாத போது ஃபோனில் என்ன பார்க்குறோம், என்ன பேசுகிறோம், நம்ம நினைவுகள் எப்படி இருக்குது, ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறோம் ஆனால் சிந்தனை என்ன மாதிரி இருக்குது, பெற்றோருக்கு தெரியாமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, யாருக்கும் தெரியாதுன்னு நீ நினைக்கிற, ஆனால் உன் தேவனாகிய கர்த்தருக்கு எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. இது சரி பண்ணிக்கணும். ஒப்பு கொடுக்குற நேரம். நம்ம முதலாவதாக நம்மை சரி பண்ணி கொள்ள போகிறோம். ரெண்டாவது, இதுவரைக்கும் நீங்கள் யாருக்கும் சுவிசேஷம் சொல்லாதவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால், உன் கூட வேலை செய்கிறவங்க, உன் கூட தங்கி இருக்கிறவங்க, படிக்கிறவங்க, அவங்களுக்கு சொல்ல வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. கர்த்தர் அதுக்கு தான் உங்களை ரட்சித்திருக்கிறார். நீங்கள் போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்பது நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளை. ஒரு தடவையாவது சொல்லிடணும். ஜெபத்தோட போய் சொல்லுங்க. அது நல்ல நிலமா மாறுறதுக்கு உங்க ஜெபம் ரொம்ப முக்கியம். நீங்க தீர்மானிக்காதீங்க, அவர் கேட்க மாட்டாரு, சொன்னா கேட்க மாட்டாரு. நீங்க சொல்லுங்க. எத்தனையோ பேர் இயேசுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவா? இந்த நோயிலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவா? இதுல இருந்து யார் என்னை காப்பாத்துவா? இனம் பிரியாத ஒரு மன துக்கம் பாரம் இருக்குதே, எனக்கு படிப்பு இருக்குது, ஆஸ்தி இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனா எனக்குள்ள ஒரு சமாதானம் மட்டும் இல்லை.
என்னானும் தெரியல, நானும் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனாலும் எனக்கு சமாதானம் இல்லை. இப்படி நிறைய பேர் உலகத்தில் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், அவங்க ஆத்மா மணவாளனை சந்திக்காததுனால அது ஆறுதல் அடையாது இருக்கிறது. அந்த ஆறுதல் அடையணும்னா அந்த ஆத்மா மணவாளனை அந்த ஆத்மா சந்திக்கணும். அதை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. ஆண்டவர் உங்ககிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. ஒரு தடவையாவது சொல்லிடுங்க, ஒரு தடவையாவது சொல்லிடுங்க. அதை தான் கர்த்தர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறார். ரெண்டு காரியத்துக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ரெண்டு காரியத்தில் நான் பின்தங்கி இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு உணர்த்தி இருக்கிறாரு. நான் இன்னையிலிருந்து என்னை கர்த்தரை சந்திக்கிற ஆயத்தப்படுத்துகிற ஒரு மனவாட்டியாக மாற்றுவேன். யாருக்காவது டெய்லி சுவிசேஷம் சொல்லணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன், கர்த்தர் எனக்கு வழிவாசலை திறந்து கொடுக்கணும். அப்படி ஜெபிக்க விரும்புகிறவங்க மட்டும் உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே என்னை நான் தருகிறேன், ஆண்டவரே நான் ஆயத்தப்பட வேண்டும். யாரையாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஆயத்தப்படுத்த வேண்டும். இன்னும் ரட்சிக்கப்படாத என் சொந்தக்காரங்க, ரட்சிக்கப்படாத என் நண்பர்கள், ரட்சிக்கப்படாத என் பக்கத்து வீட்டுக்காரங்க, எவ்வளோ பேர் இவ்வளவும் தெரியாமல் அறியாமல் ஏதோ டெக்னாலஜின்னு நினச்சி மாட்ட போகிறாங்க. ஆண்டவரே அவங்கள காப்பாற்றுற பொறுப்பை என் கையில் கொடுத்துருக்குறீங்க. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கி நீங்கள் சொல்லும் போது அவங்க உங்களை திட்டலாம், ஆனால் மீட்கப்பட்டுட்டாங்கன்னா பரலோகத்தில் உங்களை குறித்து அவர்கள் தேவனிடத்தில் சாட்சி கொடுப்பார்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக உன்னை குறித்து அவர்கள் சாட்சி கொடுப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண விரும்புகிறவங்களாம் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான முதலாம் நாளுக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காய் ஒவ்வொரு சகோதரிக்காய் நான் ஜெபிக்கிறேன். எடுக்கிற தீர்மானத்தில் முடிவு பரியந்தம் நிற்க கிருபை பாராட்டுங்க. அவர்களுக்கும் அவர்கள் சரீரம் ஆவி ஆத்மாவுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான அந்தகாரத்தின் ஆவிகள், பிசாசின் சக்திகள், சிந்தனைகளுக்கு போராடுகிற காரியங்கள், எங்கள் வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடக்கூடிய பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். எங்க பிள்ளைகள் விடுதலையாக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, பாவத்திலிருந்து விடுதலையாகணும்னு விரும்புறாங்கப்பா, ஆனா விடுதலை ஆகாதபடிக்கு அவங்களை தடை செய்கிற எல்லா காரியத்தையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். பலப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபிக்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தருக்காய் நான் ஜெபிக்கிறேன். ஆத்துமாக்களை கர்த்தர் கொண்டு வந்து தருவீராக. வாசல்களை திறந்து கொடுப்பீராக. பேசுகிற இடங்களிலே இருதயங்களை திறந்து கொடுப்பீராக. பேச வேண்டியவர்களோடு கூட கர்த்தர் தாமே நீர் எங்களுக்கு கனெக்ஷன் ஏற்படுத்தி கொடுப்பீராக. எப்படியாகிலும் ஒரு நாளைக்கு ஒரு ஆத்துமாவுக்காவது சொல்ல கர்த்தர் கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.